பேங்க் ஜாப் ட்ரை பண்ணலாம் முக்கியமா பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படின்னா பிகாம் டிகிரி வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குமா பிகாமோட சிலபஸ்க்கும் பேங்க் எக்ஸாம்ல முக்கியமா அந்த மேனேஜருக்கான அந்த எக்ஸாம்க்கான சிலபஸ்க்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா சாலரியில எந்த ரேஞ்சில் வந்து நமக்கு கிடைக்கும் டேரக்டா மேனேஜர் ஆக முடியுமா ஏதாவது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுமா எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கலாமா இந்த மாதிரியான ஃபுல் ஐடியா வந்து கிடைக்கிறதுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஒரு சென்னை யூஸ்ஃபுல்லா இருக்கும் சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல பிகாம் படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க ஏன்னா இப்பயும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பிகாம் பேங்க் தீவில போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க கண்டிப்பா வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து சின்ன இருக்கும்

அது மட்டும் இன்னொரு டீட்டெயிலும் நான் இங்கே வந்து ஷேர் பண்ணிடுறேன் அதாவது பேங்க் மேனேஜர் பொறுத்தவரைக்கும் கவர்மெண்ட் பேங்க்ல டேரக்ட்ல எந்த ஒரு பேங்க்லயுமே மேனேஜருக்கான வேகன்சி அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட போஸ்டிங் வந்து இங்க ட்ரை பண்ணிட்டு ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் போயிட்டு அடுத்தடுத்து ப்ரமோஷன் தான் மேனேஜர் சீனியர் மேனேஜர் இந்த மாதிரிலாம் வந்து உங்களால் ஆக முடியும் இது பிகாம் டிகிரி நீ எந்த ஒரு டிகிரி எடுத்திருந்தாலும் டேரக்டா மேனேஜர் வந்து கவர்மெண்ட் பேங்க்ல ஆக முடியாது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் மூலியமா தான் ஆக முடியும் உங்களால் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் ட்ரை பண்ணும் அதுக்கப்புறம் ப்ரமோஷன் கன்ஃபியூஷன் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பிளஸ் உங்களோட நாலேஜ் அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் எல்லாம் கிராக் பண்ற மாதிரி இருக்கும் அந்த பேஸ்ல வந்து நீங்க ட்ரை பண்ணலாம் சோ ஃபர்ஸ்ட் இந்த அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலா இருக்க போஸ்டிங்க்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம் சோ இதுக்கு வந்து ரெண்டு மெத்தட் இருக்கு உங்களுக்கு ஒன்னு நீங்க பிஓ எக்ஸாம் ட்ரை பண்ணி பாக்கலாம் இல்ல எஸ்ஓ எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் இது வந்து ஒரு ஆவரேஜான மெத்தட் தான் உங்களுக்கு பிஓ பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா ல பிஓ இருக்கு உங்களுக்கு இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ல வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஓ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க ஆபிசர்ஸ் கேள்வான் அப்படிமாங்க எஸ்பிஐ ல பிஓ அப்படிமாங்க உங்களுக்கு ஐபிபிஎஸ் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் கனரா பேங்க் ஐஓபி இந்தியன் பேங்க் இந்த மாதிரி ஒரு பத்துல இருந்து இருபது பேங்க் அவங்களோட வேகன்சியை இந்த மாதிரியான ஐபிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் அப்படிமா பில் பண்றாங்க உங்களுக்கு சோ இதுல வந்து கிளர்க் பிஓ எஸ்ஓ இந்த மாதிரியான வேகன்சி வரும் கிளர்க்குக்கும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் பிஓக்கு எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் கம்ப்யூட்டரோட பேசிக் நாலேஜ் வந்து கேட்பாங்க ரொம்ப programmingலாம் தெரியும் தெரியணும் அவசியம் இல்லை பேசிக்கா கம்ப்யூட்டரோட நாலேஜ் கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணலாம் இது ஐபிபிஎஸ் ஆர்பி இது ரூரல் ஏரியா இருக்கும்ல பேங்க் இப்ப சொல்லும் சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு கிராம பேங்க் கர்நாடக கிராம பேங்க் இந்த மாதிரி இவங்க இவங்களோட வேகன்சியை இந்த மாதிரியான ஐபிபிஎஸ் ஆர்பி ஒரு பேங்க் எக்ஸாம் மூலியமா பில் பண்றாங்க சோ இதுல ஆபீஸ் ஸ்கேல் ஒன் ஸ்கேல் டூ ஸ்கேல் த்ரீ இந்த மாதிரியான வரும் உங்களுக்கு இதுல ஆபீசர் ஸ்கேல் ஒன் அப்படிங்கிறது பிஓகே போஸ்டிங் தான் உங்களுக்கு சோ இதுக்கும் டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் ஆபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னா கிளரிக்கலுக்கு ஈக்குவலான போஸ்டிங் இதுக்கும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் இது மட்டும் இல்லாம எஸ்பிஐ எஸ்பிஐ ல பிஓக்கான வேகன்சி தனியாவே அனௌன்ஸ் பண்ணுவாங்க இது மட்டும் இல்லாம எஸ்பிஐ ல ஜூனியர் அசோசியேட் அப்படிங்கற ஒரு வேகன்சி வருது இது கிளர்க்கலுக்கு ஈக்குவலான வேகன்சி உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு என்ஐ டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கிளர்க்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிஓவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் சோ பிகாம் முடிச்சுட்டு பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த மெத்தட் வந்து நீங்க யூஸ் பண்ணி பார்க்கலாம் எந்த வித ஹையர் ஸ்டடிஸ்மே தேவையில்ல உங்களுக்கு இதுவே அடுத்த மெத்தட் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா ஹையர் ஸ்டடிஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும் பட் இந்த மெத்தட யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதாவது பிஓ யூஸ் பண்ணி ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா அடுத்து எந்த ஒரு ஹையர் ஸ்டடிஸ்மே தேவையில்லை ஜஸ்ட் ஒரு பிகாம் மட்டும் முடிச்சுட்டு கம்ப்யூட்டரோட பேசிக் நாலேஜ் இருந்து நீங்க பேங்க் எக்ஸாம்க்கு உங்க ப்ரிப்பரேஷன் இப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்தடுத்து வர பிஓ எக்ஸாம் வந்து கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு

இந்த மாதிரியான எக்ஸாம் எல்லாம் கிராக் பண்றது ஈஸியா இல்ல இவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரியான எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா ஏதாவது பிரிபரன்ஸ் கொடுப்பாங்களா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா அப்படி எல்லாம் எந்த வித கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு உங்களுக்கு பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் சிலபஸ்ல ஒரு ஆறு டாபிக் தான் இம்பார்டன் வந்து கொடுத்திருப்பாங்க உங்களுக்கு ரீசனிங் ஆப்டியூடு இங்கிலீஷ் அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த பேங்கிங் ரெலவென்டான கொஸ்டின் பினான்சியல் அவர்னஸ் அப்படிமாங்க அந்த மாதிரி டாபிக்

அதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரிமினர்ல பினான்சியல் அவர்னஸ் டாபிக்ல வராது மெயின்ல மட்டும் வந்து பினான்சியல் அவர்னஸ் டாபிக் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்திருப்பாங்க அதுவும் அதிகப்படியான இம்பார்டன் கொடுத்திருக்க மாட்டாங்க உங்களுக்கு சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க பட் எந்த வித பிரிஃபரன்ஸும் அல்லது அல்லது வந்து பார்த்தோம் அப்படின்னா பிகாம்ல ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரீமோ இல்ல பிகாம்ல ஒரு ஜென்ரல் ஸ்ட்ரீமோ எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே பேங்க் ஜாப்க்கு சிலபஸ்க்கு ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இதுமே இல்ல உங்களுக்கு நீங்க எப்படி எஃபர்ட் போறீங்க ரீசனிங் டாபிக் எப்படி படிக்கிறீங்க ஆப்டிவ் டாபிக் எப்படி படிக்கிறீங்க இங்கிலீஷ் எப்படி படிக்கிறீங்க எப்படி ரெகுலர்ல பிராக்டிஸ் ஸ்டேஜ்ல இருக்கீங்க ஏன்னா எல்லாத்துலயுமே செக்ஷனல் டைமிங் இருக்கு செக்ஷனல் கட் ஆஃப் இருக்கு உங்களுக்கு அது மட்டுமா கேட்டகரி வைஸ்ல வேகன்சி போடுவாங்க உங்களுக்கு ஏரியா வைஸ்ல வேகன்சி போடுவாங்க உங்களுக்கு சோ இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு என்ன சூட்டா இருக்குமோ அதை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஓரளவு தான் படிக்க முடியும் அப்படின்னா நீங்க கிளரிக்கல் ரேஞ்ச் வந்து ட்ரை பண்ணிக்கங்க கிளரிக்கல் ஒரு ஆவரேஜா ஒரு டுவெண்டி தௌசண்ட்க்கு மேட் இருக்கும் சாலரி இல்ல நீங்க பி எனக்கு முடியும் என்னால முடியும் எனக்கு ஸ்டார்டிங் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் கீக்குலான போஸ்டிங் தான் போகணும் அப்படின்னா பி ட்ரை பண்ணலாம் ஸ்டார்டிங் சாலரி ஒரு முப்பத்தாயிரத்துக்கு மேல ஆவரேஜா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அலவன்ஸ் ஒரு கிட்டத்தட்ட 40000க்கு மேல இருக்கும் அது எஸ்பிலான் ட்ரை பண்ணீங்க அப்படினா இன்னும் ஹையா கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ இன்ட்ரஸ்ட்க்கு இந்த ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்

சோ இதுக்கு கீழ ஹச்ஆர் ஆபீசர் ஐடி ஆபீசர் மார்க்கெட்டிங் ஆபீசர் ட்ரெஷரி மேனேஜர் நம்ம நிறைய வேகன்சி வரும் உங்களுக்கு ஐபிபிஎஸ் ஆர்பில இந்த ட்ரெஷரி மேனேஜர் அப்படிங்கற वैकेंसी வரும் ஆபீஸர் ஸ்கேல் 2 கீழ வந்து பார்த்தோம் அப்டினா சோ இதுக்கு MBA ஹச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்டினா ஹச்ஆர்パーசனல் ஆபீஸர் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்ல MBAல பினான்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்டினா ஐபிபிஎஸ் கீழ ஸ்கேல் கீழ மேனேஜர் அந்த போஸ்ட் கிராஜுவேட் கூட வந்து நீங்க கம்ப்ளீட்

எம்பிஏ முடிச்சவங்களுக்கு நிறைய இம்பார்டன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அதை பத்தி என் டெப்தா வந்து எஸ்பிஐ பத்திய ஒரு டெப்த் வீடியோ முடிச்சுட்டு பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு மெத்தட்ல ஏதாவது வந்து யூஸ் பண்ணிக்கங்க டேரக்டா ஆகணும் அப்படின்னா பிகாம் முடிச்சுட்டு பிஓ போஸ்டிங் ட்ரை பண்ணி பாருங்க இல்ல எனக்கு ஏதாவது ஹையர் ஸ்டடிஸ் முடிச்சுட்டு நான் ட்ரை பண்றேன் ஒரு டெக்னிக்கலா போகணும் படிச்சது லெவன்டா போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா எம்பி ஹச்ஆர் மார்க்கெட்டிங் பைனான்ஸ் இந்த மாதிரி வந்து உங்க ஸ்கில் பேஸ்ல வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ கண்டிப்பா பிகாம் முடிச்சிட்டு பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் நிறைய பேருக்கு என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் என்னென்ன பண்ணலாம் ஆக முடியுமா ஆக முடியாதா இந்த மாதிரியான கேள்விகளுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருந்தும் நினைக்கிறேன் சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிளாஸ்மேட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரியான வீடியோ எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா ஷேர் விடுங்க சோ இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன்